அனைவருக்கும் அன்பான வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்கள் ருத்ரா பேசுறேங்க. அடிப்படை வர்மம் இந்த வகுப்புல நம்ம அடுத்து பார்க்க போறது எதுக்காகன்னு கேட்டீங்கன்னா, மாதவிடாய் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கான ஒரு தீர்வு எப்படி எளிய முறையில நம்ம சரி செய்யணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். இந்த காலகட்டத்துல மாதவிடாய் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு பிரச்சனையும் ஒரு பாதிப்பாகவுமே இருக்கு. என்னதான் உணவுகள் சாப்பிட்டாலும், என்னதான் பலமான உணவுகள், அதாவது உடலுக்கு பலம் கொடுக்கக்கூடிய உணவுகள் சாப்பிட்டாலும், அந்த வயதுக்கு வந்த உடனே நம்ம கவனிக்கிறதுங்கிறது கொஞ்சம் தவற விட்டுறோம். வேலை சுமை, இன்னும் நம்மளோட வாழ்வியல் முறை, இதெல்லாமே சேர்த்தி தான் நம்மளே இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு உருவாக்கி விட்டுறது. வயதிற்கு வந்த பெண் குழந்தைகள் வீட்டுல இருந்தாலும் சரி, இனிமேல் வயதிற்கு வர்றதற்கு தயாராகக்கூடிய பெண்களாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் உளுந்து இதை கொஞ்சம் அதிகமாகவே கொடுக்கறதுக்கு பாருங்க. உளுந்துனா நான் இட்லி தோசையில உளுந்து தானே போட்டிருக்கேன் அப்படின்னு நம்ம எல்லாருமே சொல்லுவோம். அப்படி நீங்க கொடுக்கறதுனால உடலுக்கு தேவையான பலம், கர்ப்பப்பைக்கு தேவையான பலம் நிச்சயமா கிடைக்காது. இப்ப இட்லி தோசை இல்லாத வீடே இல்லை. அதுவும் வாரத்துல ஏழு நாட்கள்ல அஞ்சு நாள் ஏதாவது ஒண்ணு இட்லி இல்லைன்னா தோசை, இந்த ரெண்டுல ஏதாவது ஒரு உணவு வகைகள் இருந்துகிட்டு தான் இருக்கு. முடிஞ்ச வரைக்கும் ஏழு நாளுமே நம்ம அப்படித்தான் சாப்பிடறோம். அந்த முறையில சாப்பிடும் பொழுது எளிதாக ஜீரணம் வேணா ஆகுமே ஒழிய கர்ப்பப்பைக்கு தேவையான பலம் அப்படிங்கிறது கிடைக்காது. இந்த உளுந்தை நம்ம எப்படி எடுத்துக்கணும் அப்படிங்கிறத ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை மட்டுமே நம்ம தவற விட்டுறோம். சாதாரண அரிசிகளுக்கு பதிலாக, அதாவது சாப்பாட்டு அரிசி, இப்ப நம்ம பயன்படுத்துற அந்த அரிசிகளுக்கு பதிலாக பாரம்பரிய அரிசியை ஒரு சரிபாதி அளவுக்காவது சேர்க்கணும். வெள்ளை உளுந்துக்கு பதிலாக கருப்பு உளுந்தை எடுக்கணும். அந்த கருப்பு உளுந்தை நம்ம இட்லிக்கோ மாவுக்கு போட்டு அரைக்கும் பொழுது உடலுக்கு அந்த அளவுக்கு நல்ல ஒரு பலத்தை கொடுக்கக்கூடியதாக அமையுது. அந்த கருப்பு உளுந்து பயன்படுத்துற ஒரு சிலர் என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, அதையும் நல்லா களைஞ்சிட்டு அந்த கருப்பு தோலை மட்டும் ரொம்ப விவரமா எடுத்து நம்ம குப்பையில போட்டுறோம். இல்லைன்னா பசுமாடுகளுக்கு கழுநீர் தண்ணி ஊத்துறோம். இன்னும் நம்ம சிட்டி சைட்ல இருக்கிறவங்க எல்லாருமே வெள்ளை உளுந்தை மட்டும்தான் நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. கருப்ப உளுந்தை இட்லி தோசைக்கு, அடைக்கி இந்த மாதிரி எல்லாத்துக்குமே பயன்படுத்தணும். கருப்பு உளுந்தோட சக்தி ஒரு உடலுக்கு மருந்தாக வேலை செய்யக்கூடிய அளவிற்கு அந்த அளவுக்கு நல்லா இருக்கு. இது இந்த முறைகள்ல தான் உணவே மருந்துங்கிறதே நமக்கு செயல்பட்டுட்டு இருக்கு. அதை நம்ம மறந்துடுறோம். உணவை உணவா மட்டும்தான் பாக்குறோம். உணவை எப்படி எடுத்துக்கிட்டா அது மருந்தா வேலை செய்யுங்கிற அந்த விவரத்தை நம்ம தவற விட்டுறோம். இப்ப உணவு முறைகளை நம்ம என்ன பண்ணணும்?
மாதவிடாய் பிரச்சனைனா எதுக்கெல்லாம் இது சரி பண்ணும் அப்படின்னா, எல்லா விதமான பிரச்சனை, வலியோட மாதவிடாய் இருந்தாலும் சரி, ரத்தப்போக்கு அதிகமாக இருந்தாலும் சரி, ரத்தப்போக்கு ரொம்ப குறைவாக இருந்தாலும் சரி, ஒரு மாதம் விட்டு ஒரு மாதம், இரண்டு மாதங்களுக்கு ஒரு முறை, நான்கு மாதங்களுக்கு ஒரு முறை மாதவிடாய் ஆகிற பிரச்சனையா இருந்தாலும் சரி, ஒரு சிலருக்கு இன்னும் பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை, இருபது நாட்களுக்கு ஒரு முறை மாதவிடாய் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரும், அவங்களுக்கும் சரி, மாதவிடாய் சம்பந்தப்பட்ட எல்லா விதமான பிரச்சனைகளுக்குமே இது நிரந்தரமான தீர்வு கொடுக்கக்கூடிய உணவு முறையும் வர்ம தீர்வு தான் நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். அந்த உணவுல ரொம்ப ரொம்ப முக்கியமானது எதுன்னு கேட்டீங்கன்னா கருப்பு உளுந்து. உளுந்துன்னு கூட சொல்லக்கூடாது, கருப்பு உளுந்து. இரவு ஊற வச்சுட்டு காலையில ஒரு ஸ்பூன் இல்ல ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தான், ஒரு கைப்பிடி அளவுக்கு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனா பிள்ளைங்க ஆரம்ப காலகட்டத்துல அந்த அளவுக்கு எடுத்துக்க மாட்டாங்க. அதனால ஒரு ஸ்பூன் இல்ல ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கங்க. முதுகு வலி, மூட்டு வலி இருக்கிற பெண்களுக்கும் கூட இது மிக சிறப்பாக வேலை செய்யும். அவங்க ஒரு கைப்பிடி அளவுக்கு மேல எடுத்துக்கணும். ஓகேங்களா? இப்போ ஒரு ஸ்பூனோ இல்ல ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நைட்டு ஊற வச்சிருங்க. காலையில ஒரு முறைக்கு ரெண்டு முறை நல்லா கழுவிடுங்க. ஊற வைக்கும் பொழுதே ஒரு முறை ரெண்டு முறை கழுவிட்டு மூணாவது தண்ணியில ஊற வச்சிருங்க. காலையிலயும் அதே மாதிரி ஒரு ரெண்டு முறை கழுவி விட்டுட்டு மறுபடியும் மூணாவது தண்ணியில நல்லா அலசி எடுத்துட்டு அதை எடுத்து அச்சு வெல்லத்தோட, மண்டை வெல்லம், அதாவது உருட்டு வெல்லம் வேண்டாம், அச்சு வெல்லத்தோட சாப்பிட்றதுக்கு கொடுங்க. இவ்வளவுதான். ரொம்ப ரொம்ப எளிமையான உணவு முறை. பாக்குறதுக்கு ரொம்ப எளிமையா இருக்கும், ஆனா இதனுடைய பலன்கிறது அந்த அளவுக்கு இருக்கும், சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி பெண் குழந்தைகள் அனைவருக்குமே வயிறை சுத்தம் பண்றதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். மாதத்திற்கு ஒரு முறையாவது இனிமா எடுத்துக்கணும். ஆறு மாதத்திற்கு ஒரு முறை உறுதியாக பேதிக்கு எடுத்து வயிறை சுத்தப்படுத்தி ஆகணும். இது கட்டாயம். இதை செய்யாம நீங்க வெறும் உளுந்து பாரம்பரிய உணவு மட்டும்தான் சாப்பிட்டுட்டு இருக்கேன், வர்ம புள்ளியெல்லாம் நான் தூண்டி விட்டுட்டு இருக்கேன் அப்படின்னா முழுமையான பலனை நம்ம இந்த இடத்துல எதிர்பார்க்க முடியாது. மாதவிடாய் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வர்றதுக்கு இன்னொரு மிக முக்கியமான காரணம் உடல்ல உஷ்ணத்தை நம்ம சமநிலைப்படுத்தாததும் காரணம். அதனாலதான் அடி வயிறு இழுத்து பிடிக்கிற அளவுக்கு வருது. அந்த மாதவிடாய் காலத்துல அளவுக்கு அதிகமான உஷ்ணம் உடம்பு முழுவதும் பரவுது. ஏற்கனவே நம்ம உஷ்ணத்தை சமன்படுத்தாத காரணத்தின் மூலமாக இந்த உஷ்ணமும் வரும் பொழுது ரெண்டுமே அதிகமாகும் பொழுது வலியையும் நம்மளால் தாங்கிக்க முடியல. இந்த காரணத்தினாலேயே ஹீமோ ரத்தம் ரொம்ப ரொம்ப குறையுது. அப்ப இந்த உணவு முறையை எடுத்துக்கணும். சரி, இதை இப்படி எடுத்துக்கிறீங்க. அடுத்து பூங்கார் அரிசி கஞ்சி காலையில டீ காஃபிக்கு பதிலாக எடுத்துக்கலாம், இல்லைன்னா காலையில உணவாகவே எடுத்துக்கலாம். பூங்கார் அரிசி கஞ்சி எடுத்துக்கலாம், அண்ணாமலைக்கு அரிசி கஞ்சி எடுத்துக்கலாம். அடுத்தது பாத்தீங்கன்னா காட்டு யானை அரிசி கஞ்சி எடுத்துக்கலாம். சக்தி சம்பா அரிசி ரொம்ப ரொம்ப அற்புதமா வேலை செய்யும், அதை எடுத்துக்கலாம். குருவஜோதி சம்பா அரிசி, இந்த அரிசி கஞ்சியும் எடுத்துக்கலாம். காலை உணவாகவும் எடுத்துக்கலாம், இல்ல டீ காஃபி பதிலாகவும் எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப முக்கியம். இது மட்டும் இல்லாம ஒரு பத்து கிராம் அளவுக்காவது இருபது கிராம் அளவுக்காவது ஒரு நாளைக்கு ஏதாவது ஒரு நேரத்துல, காலையிலேயாகட்டும் மதியமாகட்டும் ஈவினிங்கோ இல்லை இரவு நேரத்துல, எந்த ஒரு நேரத்துலயா இருந்தாலும் பொட்டுக்கடலைய பத்துல இருந்து இருபது கிராம் அளவுக்கு அப்படியே வெறும் பொட்டுக்கடலையை சாப்பிடுற மாதிரி பார்த்துக்கணும். நான் சொல்றது எல்லாமே எளிமையான முறைகள் தான், ஆனா நல்ல பலன் கொடுக்கக்கூடியது, வலிமையான முறைகளா பலன் கொடுக்கக்கூடியது. இந்த உணவு முறைகளை நீங்க எடுத்துக்கணும். உடல் கழிவுகளை வெளியேற்றுறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணிக்கணும். அடுத்து வர்ம தீர்வுல என்ன பண்ணலாம்னு கேட்டீங்கன்னா, இந்த இரண்டு கைகளை எந்த கை வேணாலும் நீங்க பாத்துக்கணும். வலது கையிலையும் செய்யலாம், இடது கையிலையும் நீங்க கொடுக்கலாம். ஓகேங்களா? கட்டை விரல் இருக்கு பாத்தீங்களா? கட்டை விரலுக்கு பகுதியில மணிக்கட்டோட நடுப்பகுதிக்கும் கட்டை விரலோட இந்த இதுக்கும் இடைப்பட்ட அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த புள்ளியை நீங்க அழுத்தம் தரணும். இரண்டு நிமிடத்திலிருந்து பதினைந்து நிமிடம் வரைக்கும் கொடுக்கலாம். குறைஞ்சபட்சம் இரண்டு நிமிடம், அதிகபட்சம் பதினைந்து நிமிடம் அளவுக்கு நீங்க கொடுக்கலாம். ஓகேங்களா? இது ஒரு புள்ளி. அடுத்ததாக பாத்தீங்கன்னா இதே சுண்டு விரல் இருக்கு பாத்தீங்களா? இந்த சுட்டு விரல், சுண்டு விரல், இந்த இதுல இந்த ரெண்டாவது ரேகை வரும் பாத்தீங்களா? இன்னும் உங்களுக்கு தெளிவா சொல்ல போனா இந்த சுண்டு விரல் உங்களுக்கு எந்த அளவுக்கு இருக்கோ அதே அளவுக்கு வச்சு சுட்டு விரல்ல இந்த ரெண்டாவது பாயிண்ட் வரைக்கும், அதாவது எப்படி சொல்றது, ஆள்காட்டி விரல்ல அவங்க அவங்களோட ஆள்காட்டி விரல்ல இந்த ரெண்டாவது ரேகை வருது பாத்தீங்களா, மடக்கிறது, அந்த அளவுக்கு வச்சு அங்க எவ்வளவு வருதோ அந்த இடத்துல நீங்க உள்ள இந்த வர்ம புள்ளியில நீங்க சிகிச்சை கொடுக்கணும். ரெண்டு நிமிடத்துல இருந்து பதினைந்து நிமிடம் வரைக்கும் கொடுக்கலாம். ரெண்டையும் ஒரே நேரத்துல கொடுக்க கூடாது, பலன் கிடைக்காது. இங்க முதல்ல கொடுக்கணும், அடுத்தது இங்க கொடுக்கணும். ஓகேங்களா? அடுத்ததாக மூன்றாவது புள்ளிங்கிறது உள்ளங்கையோட நடுப்பகுதி. இங்கேயும் நீங்க இரண்டு நிமிடத்துல இருந்து பதினைந்து நிமிடம் வரைக்கும் கொடுக்கலாம். வலி அதிகமாக இருக்கிற பொழுதோ இல்ல மாதவிடாய் சம்பந்தப்பட்ட பிரச்சனை அதிகமாக இருக்கும் பொழுது தாராளமாக நீங்க ஐந்து நிமிடம் கூட கொடுக்கலாம், பதினைந்து நிமிடம் கூட கொடுக்கலாம். ஒவ்வொரு புள்ளிகளுக்கும் நான் சொல்றேன், மொத்தமாக நான் சொல்லல. ஒவ்வொரு புள்ளிக்கும் நீங்க மூன்று நிமிடம் இரண்டு நிமிடம் கொடுக்கலாம். இன்னொன்னு, ஒவ்வொரு புள்ளிக்கும் எத்தனை அளவுக்கு, அதாவது எத்தனை மணித்துளிகள் நீங்க பயன்படுத்துறீங்களோ அதையே தான் நீங்க பயன்படுத்தணும். இப்போ உதாரணத்துக்கு இந்த புள்ளிக்கு நான் மூன்று நிமிடம் கொடுக்கறேன்னா இங்க கொடுக்கக்கூடிய புள்ளிக்கு மூன்று நிமிடம் தான் கொடுக்கணும், இங்க கொடுக்கக்கூடிய புள்ளிக்கு மூன்று நிமிடம் தான் கொடுக்கணும். இல்ல ஐந்து நிமிடம்னா இங்கேயும் ஐந்து நிமிடம் தான் கொடுக்கணும், இங்கேயும் ஐந்து நிமிடம் தான் கொடுக்கணும், இங்கேயும் ஐந்து நிமிடம் தான் கொடுக்கணும். இதே மாதிரிதான் எல்லா பிரச்சனைகளுக்கும் நான் சொல்லியிருக்கிற அந்த வர்ம புள்ளிகளை அதே நேரத்தை தான் நீங்க பயன்படுத்தணும். அடுத்ததாக நாலாவது நடுவிரல் பகுதியில இந்த இடம் இருக்கு பாத்தீங்களா, இந்த இடத்துல கொடுக்கும் பொழுது நீங்க எந்த விரலை வேணாலும் பயன்படுத்திக்கங்க.
பின்பகுதியில இந்த இடத்துக்கு நம்ம கொடுக்கணும், இந்த இடத்துக்கும் கொடுக்கணும். பாருங்க, இப்ப நான் இங்க கொடுத்துருக்கிற இதே நேர்பகுதி பின்னாடியும் கொடுக்கணும், அடுத்தது இங்க கீழையும் கொடுக்கணும். இதை ஒரே நேரமா தான் கொடுக்கணும், சரிங்களா? முன்னாடியும் கொடுக்கணும், பின்னாடியும் கொடுக்கணும். நாலாவது புள்ளியில மூணு புள்ளிகளுக்கும் ஒரே நேரத்துல நீங்க வர்மத்தை கொடுக்கணும். இந்த இதுல நீங்க எந்த கையில வேணாலும் கொடுக்கலாம். வலது கைக்கும் கொடுக்கலாம், இடது கைக்கும் கொடுக்கலாம். பிரச்சனையோட தீவிரம் அதிகமாக இருந்துச்சுன்னா வலது கைக்கும் கொடுத்துட்டு இடது கைக்கும் கொடுங்க. இல்ல நான் இன்னொருத்தவங்களுக்கு சிகிச்சை நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன், இப்ப நான் எனக்கு சிகிச்சை நான் எடுத்துக்கிறேன்னா இந்த மாதிரி நான் வலது கைக்கு கொடுத்துட்டு இடது கைக்கு கொடுத்துக்கலாம், இடது கைக்கு கொடுத்துட்டு வலது கைக்கு எடுத்துக்கலாம். நான் இன்னொரு அன்பருக்கு நான் சிகிச்சை கொடுக்கறேன்னா நானும் வலது கையில ஒரே நேரத்துல கொடுத்துட்டு அவங்க கூட யாராச்சும் வந்திருக்காங்க, இல்லைன்னா எனக்கு உதவி செய்யக்கூடியவங்க அன்பர்கள் யாராச்சும் இருக்காங்கன்னா அவங்கள வச்சு வலது கைக்கு நான் ஒரே நேரத்துல கொடுக்கலாம். அதனால எந்த விதமான பாதிப்பு தவறும் இல்லை. அதனால என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா இன்னும் கொஞ்சம் வேகமாக துரிதமாக செயல்படும் அந்த நரம்பு புள்ளிகள். அடுத்தது பாத்தீங்கன்னா அவங்களுக்கு நேரம் கொஞ்சம் மிச்சமாகும், நமக்கும் நேரம் மிச்சமாகும். ஒவ்வொரு புள்ளிகளுக்கும் நம்ம பத்து நிமிடம் கொடுக்குறோன்னு வைங்க. நாலு புள்ளிகளுக்கு எவ்வளவு ஆகும்? இருபது நிமிடம், முப்பது நிமிடம், நாற்பது நிமிடம் ஆகுதுன்னு வைங்க. அப்ப ரெண்டு கையிலும் கொடுக்கல கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் பக்கம் கொடுப்பாங்க. இப்போ ஒரே நேரத்துல வலது கையிலையும் இடது கையிலையும் இன்னொரு நபரை வச்சுக்கிட்டு நம்மளும் கொடுத்தோம்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். இன்னொரு இது, இப்போ ஒருத்தவங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இப்ப எனக்கு நானே கொடுத்துக்கிட்டு இருக்கேன், அதே சமயத்துல இன்னொருத்தவங்களும் கொடுக்கலாமாங்கிற ஒரு சந்தேகம் ஒருத்தவங்க கேட்குறீங்க. அது எப்படி சாத்தியம்? நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. என்னோட இடது கையை பயன்படுத்தி நான் வலது கையில சிகிச்சை கொடுத்துக்கிட்டு இருக்கேன், இன்னொரு அன்பர் எனக்கு எப்படி கொடுக்க முடியும்? அப்ப அந்த இதுல நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பார்த்துருந்தீங்கன்னா இந்த கேள்வி உங்களுக்கு வந்திருக்கவே வந்திருக்காது. நான் எனக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிற அதே நேரத்துல இன்னொருத்தரையும் வச்சு நான் எனக்கு கொடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஓகேங்களா? நீ கொஞ்சம் யோசிக்க மறந்துருக்கீங்க. அதனாலதான் நான் சொல்றேன், நான் ஒரு பதிவு கொடுக்கறேன்னா திரும்ப திரும்ப கேளுங்க அப்படின்னு. நான் எனக்கு வலது கையில நானே சிகிச்சை கொடுத்துக்கிட்டு இருக்கிற நேரத்துல இடது கையில இன்னொருத்தர் எப்படி எனக்கு சிகிச்சை தர முடியும்? இப்ப கொடுக்க முடியாதுல்ல. ரெண்டே ரெண்டு வழிதான். ஒண்ணு, யாரோ ஒருவர் எனக்கு சிகிச்சை தரணும், இல்லைன்னா எனக்கு நானே சுய சிகிச்சை செஞ்சுக்கணும். இந்த ரெண்டு தான் நடக்கும். ஏன்னா நான் செஞ்சுக்கிட்டு இருக்கையில இன்னொருத்தவங்க எனக்கு செய்யறதுக்கு சாத்தியமா? சாத்தியம் இல்லை. இதுதானே உண்மை. அதான். அப்ப நான் ஒரு பதிவு கொடுக்கறேன்னா ஒரு முறைக்கு இரண்டு முறை நீங்க கேட்டீங்கனாலே நான் தெளிவான விளக்கம் கொடுத்துருப்பேன்.
நீங்களா உங்களுக்குள்ள ஒரு குழப்பத்தை உருவாக்கிக்கவே வேண்டாம். முடிஞ்ச வரைக்கும் இல்ல, ரொம்ப ரொம்ப தெளிவா தான் நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இது எல்லாமே என்னோட அனுபவ முறை. ஓகேங்களா? இந்த வர்மம்ங்கிறது உங்களுக்கு அந்த அளவுக்கு மிக சிறப்பாக பலன் கொடுக்கக்கூடியது. இந்த உணவை எடுத்துக்கிட்டு இந்த வர்ம புள்ளியை தூண்டி விட்டு பாருங்க, ரொம்ப அற்புதமா இருக்கும். நான் ஒவ்வொரு பதிவுலையும் திரும்ப திரும்ப சொல்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, மலச்சிக்கல் இருக்கக்கூடாது, வயிற்றுல கழிவுகள் இருக்கக்கூடாது, தலைக்கு எண்ணெய் குளியல் மிக மிக முக்கியம். சரிங்களா? அடுத்தது இன்னொருத்தவங்க கேட்டிருந்தீங்க, எனக்கு இந்த மாதிரி அரிசிகள்லாம் நான் எங்க வாங்குறது, எங்க கேட்கறது ஆஹ் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. நீங்க கொடுப்பீங்களான்னு கேட்டிருந்தீங்க. இல்ல, நான் இது வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் எந்த விதமான வியாபாரத்துக்குள்ளேயும் போகல. என்னோட தொழில்ங்கிறது ஒண்ணு தனியா இருக்குதுனாலும் மருத்துவம் செய்யற இடத்துல நான் என்கிட்ட இந்த பொருள் இருக்கு அந்த பொருள் இருக்குன்னு நான் அதிகமா சொல்லவே மாட்டேன். முடிஞ்ச வரைக்கும் தேனை பத்தி வேணா நான் சொல்லுவேன், மற்ற எந்த ஒரு இதையும் சொல்ல மாட்டேன். பாரம்பரிய அரிசி எல்லா ஊர்லயுமே கிடைக்குது, அந்தந்த ஊர்ல எல்லா ஊர்லயுமே கிடைக்குது. அதனால அதை நீங்க கொஞ்சம் முயற்சி பண்ணி பாருங்க. எல்லா டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லயும் கிடைக்குது, இல்ல ஆன்லைன்ல போட்டு பாருங்க. ஓகேங்களா? ஆன்லைன் இல்லாத இடமே இல்ல, நம்ம போன்லயே உலகம் இருக்குல்ல, அது மாதிரி நீங்க ஆன்லைன்லயே போட்டு பாருங்க. இன்னும் நேர்ல போய் வாங்கல, ஆன்லைனை கம்பேர் பண்ணல, கொஞ்சம் நேர்ல வாங்குற இடத்துல கொஞ்சம் விலை குறைவாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகமா இருக்கு. ஆன்லைன்ல ஒரு பொருள் முந்நூறு ரூபாய்க்கு இருக்குது. அதாவது இந்த அரிசியை பொறுத்த வரைக்கும் பாரம்பரிய அரிசி ஆன்லைன்ல ஒரு முந்நூறு ரூபாய்க்கு இருக்குன்னா அதே அரிசி உங்க பக்கத்துல இருநூறுல இருந்து இருநூத்தி ஐம்பது ரூபாய் வரைக்கும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கு நான் பார்த்த வரைக்கும். அதனால உங்க பக்கத்துல நிச்சயமா இருக்கும். நீங்களே கூகுள்ல போட்டு கூட சர்ச் பண்ணி பாருங்க, ஆஹ் பாரம்பரிய அரிசி எங்க கிடைக்கும் அப்படின்னு நீங்க போட்டு பாருங்க. கிடைக்காத பட்சத்துல ஆன்லைன்ல போட்டு பாருங்க. ஆனா டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்ல எல்லா கடைகளையும் இப்ப இருக்கு. அதனால இந்த வசதிகள்லாம் நமக்கு ரொம்ப அதிகமாயிருச்சு. அதனால நீங்க எங்கிட்ட கேட்கணும், எங்கிட்ட தான் வாங்கணுங்கிற இதே இல்லை. இல்ல உங்களுக்கு தெரிஞ்சவங்கள ஒரு நாலு பேர் அஞ்சு பேர், இல்ல ஆஹ் அக்கா தங்கை ஆஹ் இந்த மாதிரி உங்களோட ஃபேமிலியிலயும் ஒரு சர்க்கிள் இருக்குதுன்னா அந்த மாதிரி இது பண்ணிட்டு ஹோல்சேலுக்கா ஒரு பத்து கிலோ இருபது கிலோ இருபத்தஞ்சு சிப்பம் இந்த மாதிரி நீங்க மொத்தமா வாங்கி அஞ்சஞ்சு கிலோவா கூட நீங்க பிரிச்சுக்கலாம். அந்த மாதிரி கூட நீங்க முயற்சி பண்ணுங்க. ஓகேங்களா? தொடர்ந்து சொன்ன எல்லா விதமான உணவு, நல்ல நல்ல உணவுகள் மட்டும் இல்லாம நமக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய பாரம்பரிய உணவுகளை பத்தி நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். பயன்படுத்தி பலன் பெறுங்க. நன்றி, வணக்கம்.